This video sponsored by buymote. பைமோட்டில் உங்கள் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களை நீங்கள் குறைந்த விலையில் இந்த ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்பில் வாங்கிக்கலாம். நீங்கள் மற்ற ஷாப்பிங் ஆப்ஸை கம்பேர் பண்ணும்போது இதில் ரேட் வந்து மிக குறைவாக இருக்கிறது. மற்றதை கம்பேர் பண்ணும்போது ஒரு 50 பைசா அல்லது ஒரு ரூபாயாவது குறைவாக இருக்குது. இதில் welcome kids இருக்குது. நீங்கள் அந்த welcome கிட்ஸில் 20க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய ஒரு தொகுப்பு அது. அதில் உங்களுக்கு தேவையான பொருட்களையும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த ஆப் தேவைப்படுறவங்க நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இதில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு ரொம்பவே உங்களோட பட்ஜெட்டில் ஒரு சேவிங்ஸாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா, சவுதி அரேபியா வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் பிஸ்னஸில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சம்பாரிச்சிட்ருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோ எலக்ட்ரிக்கலில் மூவ் ஆகிறதால அவங்களோட எண்ணெய் வியாபாரம் வந்து கொஞ்சம் குறைஞ்சி வருது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்து என்ன பண்ணலான்னு சொல்லி அவங்க பார்த்துட்ருக்கும்போது அடுத்தது வந்து அவங்களுக்கு ஒரு ஜாக்பாட் அடித்த மாதிரி ஒரு காரியம் கிடச்சிருக்கு. அதுதான் வெள்ளை தங்கம். அப்படின்னா என்ன? எதிர்காலத்தின் சூட்சமமே இதுதான். அந்த டாபிக்குள்ளே நம்ம போகலாம். சவுதி அரேபியா முழுக்க முழுக்க எண்ணெய் வளத்தை மட்டுமே நம்பியிருந்த ஒரு நாடு. இப்போது கச்சா எண்ணெய் தேவை குறையும் நிலையில் மாற்று வழிகளில் வருவாய் ஈட்டுவது குறித்து சவுதி ஆராய்ந்து வருகிறது. இதற்கிடையே அங்கு வெள்ளைத் தங்கம் கண்டுபிடிக்கப்பட்டு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது ஒட்டுமொத்தமாக சவுதியை மொத்தமாக புரட்டி போடும் என்பதில் சந்தேகம் இல்லை. சவுதி அரேபியா என்றவுடன் நமக்கு எப்பொழுதும் ஞாபகத்திற்கு வருவது அதன் எண்ணெய் வளம்தான். உலகிற்கே கச்சா எண்ணெயை ஏற்றுமதி செய்யும் நாடாக சவுதி அரேபியா இருந்து வருகிறது. இந்த ஒற்றை வருமான மூலதனத்தை வைத்து கொண்டே சவுதி பெரிய அளவில் சம்பாதித்து விட்டது. இதன் மூலமாகவே சவுதி தனது பாலைவன நிலப்பரப்பை மிகப்பெரிய நாடாக மாற்றியிருக்கிறது. அதே நேரம் இப்பொழுது சர்வதேச நாடுகள் மெல்ல கச்சா எண்ணெய் பயன்பாட்டை குறைத்து வருகிறார்கள். புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை நோக்கி நகர்ந்து வருகிறார்கள். ஏற்கனவே சீனா உள்ளிட்ட நாடுகளில் கச்சா எண்ணெய் இறக்குமதி குறைய தொடங்கிவிட்டன. வருங்காலங்களில் உலகின் மற்ற பகுதிகளிலும் இதே நிலைதான் தொடரப்போகிறது. இதனால் வருவாய்க்கான மாற்று வழிகளை தேடி சவுதி இப்பொழுதே அதில் முதலீடு செய்ய ஆரம்பித்துவிட்டன. குறிப்பாக சுற்றுலாத்துறையில் சவுதி அரேபியா கவனம் செலுத்தி வரும் நிலையில் இப்பொழுது அந்த நாட்டிற்கு மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் அடித்துள்ளது. எண்ணெய் வளம் மிக்க சவுதியில் வெள்ளை தங்கத்தை கண்டுபிடித்துள்ளனர். தங்கம் மஞ்சள் கலரில் தானே இருக்கும், அது என்ன வெள்ளை தங்கம் என்ற சந்தேகம் உங்களுக்கு வரும். அதற்கான பதிலை நாம் பார்க்கலாம்.
சவுதியில் மிகப்பெரிய அளவில் லித்தியம் ரிசர்வ் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சவுதி கடற்கரை அருகே இந்த பிரம்மாண்ட லித்தியம் ரிசர்வ் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதை தான் வெள்ளை தங்கம் என்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதன் எண்ணெய் வயல்களில் நடத்தப்பட்ட சோதனையில் சவுதி அரசுக்கு சொந்தமான அராம்கோ நிறுவனம் லித்தியத்தை வெட்டி எடுத்துள்ளது. விரைவில் வணிக ரீதியில் லித்தியத்தை எடுக்கும் திட்டத்திற்கான பைலட் திட்டம் தொடங்கப்படும் என்று சவுதி அரேபிய சுரங்க விவகாரங்களுக்கான துணை அமைச்சர் காலித் பின் சலே அல் முதைபர் அறிவித்துள்ளார். இப்பொழுது கிட்டத்தட்ட உலகின் அனைத்து நாடுகளும் புதுப்பிக்கத்தக்க மின்சாரத்தை நோக்கி நகர்ந்து வருகிறது. அதில் மின்சாரத்தை சேமித்து வைக்க லித்தியம் அடிப்படையிலான பேட்டரிகள் ரொம்பவே முக்கிய பங்கு வகிக்கிறது. வரும் காலத்தில் இதன் தேவை பல மடங்கு அதிகரிக்கும் என்றே சொல்லப்படுகிறது. இதன் காரணமாகவே லித்தியத்தை வெள்ளை தங்கம் <clears throat> என்று அழைக்கிறார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சவுதியில் கிடைச்ச அந்த வெள்ளை தங்கத்தை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.